Welcome Prabhas and Madhan Karky.
Thank you.
எங்க தமிழ் மக்களுக்கு முதல்ல ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம், thank you, love you.
Thank you so much. It's lovely having you both here. So Radhe Shyam, நாங்கள் ட்ரெய்லர்லாம் பார்த்தோம், ரொம்ப அழகாக இருக்கீங்க நீங்கள் பார்க்கறதுக்கு. உங்கள் ஃபேன்ஸ்லாம் அப்படியே going crazy வாட்சிங் the trailer. And Madhan Karky, உங்கள் லிரிக்ஸ் சான்ஸே இல்லைங்க, ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க. ஒரு ஒரு பாடலும் ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க.
சூப்பராக இருக்கு.
So how is it working? And இது ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம். ஸோ எப்படி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் Baahubali 1 commercial, 2 commercial, like action action and Saaho. So ஒரு லவ் ஸ்டோரி பண்ணலாம்னு நினைக்கிறோம். அண்ட் லக்கிலி எனக்கு யூவி ப்ரொடக்ஷன் இருக்குது. என்னோட cousin friend, childhood friends and cousin. So Radhe Radha நல்ல லவ் ஸ்டோரி இருக்குது. Will all here Anna we just heard. And ஃபஸ்ட்டே பாமிஸ்ட் அது இதுன்னு சொன்னால், பாமிஸ்ட்னா இது நான் பாமிஸ்ட்னா நல்லா இருக்குமா இல்லையா, இது நான் இப்போ யாருக்கு கை காட்டல. And it's not wrong or right. I never believed it so much. So interval வந்தம்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே இருக்குது. என்ன இப்போ எப்படி சொல்லணும் இவருக்கு, நான் இந்த பாமிஸ்டெல்லாம் நான் நம்பலை அப்போ. ஸோ இன்டர்வெலுக்கு அப்புறம் அப்படியே ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே இருக்குது. அண்ட் கிளைமேக்ஸ் வந்தபோது I thought like I should do this film. And Radha told me a very interesting things about this science, palmistry. And yeah, அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு.
டார்லிங், வருஷம், இந்த மாதிரி நிறையா ரொமான்டிக் சப்ஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரொமான்டிக் மூவி பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு after very long time? Because Baahubali மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு, சாஹோ இதெல்லாம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் ஒரு ரொமான்டிக் சப்ஜெக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ
அது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃபஸ்ட்டு. எதுக்கான ஆக்ஷன் ஆக்ஷன் எல்லாமே ரொமான்டிக் சைடு போய் அதில் ஒரு த்ரில்லர் மூமெண்ட் இருக்குது டெஃபினட்டாக. கிளைமேக்ஸ் ஒரு இன்டர்வெல் ஒரு last 20 minutes I think it's going in thriller way. So எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எதுக்குன்னா ஆக்ஷன் ஆக்ஷன் எல்லாமே ஒரு பிரேக் இருக்கும். அண்ட் இதில் கூட ஆக்ஷன் இருக்குது, டிஷ்ஷும் டிஷ்ஷும் இல்லை, அவ்வளோதான். ஒரு டைப் சேசஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, கார்த்திக் சார் பார்த்தார். ஸோ எனக்கு I felt it is very interesting. And when I started Darling, அப்போ சத்ரபதி எல்லாம் பண்ணேன். சத்ரபதி பயங்கரமான ஆக்ஷன் ஃபிலிம் அண்ட் ராஜமௌலி தான் டைரக்டர். அப்போ டார்லிங் பண்ணும்போது கூட எல்லாருக்கும் டவுட் வந்தது, என்ன இது ஏதோ லவ் ஸ்டோரி பண்ணுறாரு, என்ன கரெக்டாக இருக்கும். அது ஹிட்டு. அதுக்கப்புறம் மிஸ்டர் பர்ஃபெக்ட் ஒரு family love story, family and drama, அது கூட பெரிய ஹிட்டு. ஸோ ஃபஸ்ட் பட் நம்ம இந்தியன் ஆடியன்ஸ்க்கு என்னென்னா அது தெலுங்குல மட்டும் பண்ணேன். ஸோ பாகுபலி நம்ம இந்தியன் ஆடியன்ஸ்க்கு பாகுபலி 1, 2 சாஹோ தான் தெரியும். ஸோ இதை அக்செப்ட் பண்ணால் it's like great for me, because நான் ஒரு டிஃப்ரெண்ட் படம் எல்லாம் ட்ரை பண்ண முடியல.
ஸோ எங்க ஊர் சத்யராஜ் சார் இந்த படத்துல நடிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நீங்க ஆல்ரெடி பாகுபலியில் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. So how is it working in this film with Sathyaraj sir?
Sathyaraj sir எனக்கு Combination ஃபஸ்ட்டே மிர்ச்சி சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
Yeah,
அதுக்கு மேலே பாகுபலி எங்கோ போயிடுச்சு. அண்ட் கட்டப்பா எல்லாருக்கும் தெரியும், whole world knows, not only India.
of course. <laughs>
And we are Sathyaraj sir, ఎందుకంటే he doesn't believe so much in his character. So but we asked him and said, sir, நீங்கள் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டோம், கேட்டோம். ஸோ சார் ஆக்செப்ட் பண்ணார். அவர் காம்பினேஷன் போகிறதுக்கு எல்லாம் சூப்பர் தான் எனக்கு. இது கூட ஆகணும், <laughs> சம்திங் குட் should happen.
கண்டிப்பா நாங்க எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம் படம் பார்க்கறதுக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ பாகுபலி, சாஹூ இதெல்லாம் ரொம்ப மாஸ் ஃபிலிம்ஸ், நிறைய ஆக்ஷன் சீக்வென்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ Radhe ஷாம்ல இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? எந்த அளவு ஆக்ஷன் சீக்வென்ஸ்? ஏன்னா ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் டெஸ்டினி, ஆஸ்ட்ராலஜி, ரொமான்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த படத்துல எந்த அளவு ஆக்ஷன் சீக்வென்ஸ் இருக்கும்? உங்களோட மாஸ் அது உங்க
Sir சொல்லுங்க சார்.
இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எதுவுமே இல்லை.
ஃபேன்ஸ்க்கு நீங்க. ஓ
எந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லை, உங்களுக்கு ஐட்டம் சாங் இல்லை, உங்களுக்கு வந்து குத்துப்பாட்டு இல்லை, ரொம்ப டான்ஸ் நம்பர்ஸ் இல்லை.
அது பட் ஒரு சேஸ் இருக்கு, ரெண்டு சேஸ் இருக்கும், ரெண்டு சேஸ் இருக்கு.
ஆனால் ரெண்டு சீஸ் இருக்கு. கிளைமேக்ஸ் வந்து ஒரு ரொம்ப ஒரு த்ரில்லருக்கான ஒரு எலிமெண்ட்ஸோட ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும்.
கிளைமேக்ஸ்,
ஆனால் எதுவுமே சண்டை கிடையாது.
அது கிளைமேக்ஸ் ஆக்ஷன் தான் சொல்லணும் சார். அது ஆக்ஷன் தான் சொல்லும்.
ஆக்ஷன் சொல்லலாம் நம்ம. ஆனால் சார் நம்ம ஆக்ஷன்னாலே இங்கே ஒரு 10 பேர் பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கிறதுனால அது மாதிரி ஆக்ஷன்
அப்படி இல்லை, பறக்கிறது அடி இல்லை. பட் கிளைமேக்ஸ் நீங்கள் பார்த்தா ட்ரைலரில் அதை பார்த்தா இந்த ஷிப் எபிசோடில் அந்த இது இருக்கு, ஆக்ஷன் இருக்கு கிளைமேக்ஸ். பட் ஒரு ஸ்டைல் ஒரு ட்ராமால இருக்கும்.
ஆக்ஷன் இருக்கு. ஆனால் இட்ஸ் ரொம்ப ஒரு ஃபீல் குட், ஒரு எபிக் லவ் ஸ்டோரி, அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு நிறைய ஒரு எபிக் லவ் ஸ்டோரிஸ் நம்ம பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
அந்த ஆக்ஷன் நிறைய சொல்லக்கூடாது.
கார்கி சார், நீங்க சொல்லுங்க. ஸோ நீங்க நிறைய லவ் ஸ்டோரிக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்கீங்க. ஸோ இந்த படத்துல எழுதும்போது என்னெல்லாம் you had to keep in mind while writing the lyrics? And ஆகுழிலே அந்த சாங் எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதுவும் யுவன் சங்கர் ராஜா சார் வேற பாடியிருந்தார், ரொம்ப அழகா இருந்துச்சு.
சூப்பராக பாடினார் ரொம்ப.
அண்ட் ரொம்ப சூப்பர் ஹிட் ஆக்சுவலி இங்கே தமிழ்ல. ஸோ அந்த சாங்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஜஸ்டினோட நீங்க ஆல்ரெடி முன்னாடியே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ வழக்கமாக படத்தில் ஏதாவது ஒரு லவ் சாங் இருக்கும். ஆனால் லவ் ஸ்டோரிஸ் அப்படின்றது ஒரு சப்ளாட்டாக தான் இருக்கும். எல்லா படத்துலையும் வந்து ஒரு பெரிய கதை இருக்கும். பாகுபலியில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 லவ் ஸ்டோரி இருக்குது. ஸோ 2 லவ் ஸ்டோரியும் சப்ளாட்ஸ் தான். இந்த இதோட மெயின் கோர் பிளாட்டே வந்து it's love story. ஃபுல்லாக ஃபுல் லென்த் ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு செம்ம இன்டென்ஸான ஒரு லவ். அதுவும் not just ஒரு boy meets girl falling in love, அவங்க வீட்டில் பிரச்சனை, இந்த பிரச்சனை, இதெல்லாம் இல்லை.
ம்
இது பிரச்சனையே வந்து பெரிய பெரிய விஷயங்கள் கூட, டைம் மாதிரி ஒரு விஷயம் கூட, ஒரு டைமுக்கும் ஒரு லவ்வுக்கும்
ஸோ ஒரு பீரியாடிக் ஃபிலிம், இது ஒரு periodic
ம்
periodic Film மட்டும் இல்லை, it's like love which is opposing time.
film.
ம்
Okay,
காலம்ன்றது அவ்வளோ பெருசாக இருக்குது, காதல்ன்றது ரொம்ப சின்னதாக தெரியும். இது ரெண்டும் சண்டை போட போகுது அப்படின்னா இவ்வளோ சின்ன காதல் எப்படி அவ்வளோ பெரிய காலத்து கூட சண்டை போடணும்னு ஒரு கேட்குற கேள்வி இருக்குல்ல,
correct. ஆமா,
Super sir, well said.
அதுதான் வந்து இந்த படம். ஸோ பார்க்கறதுக்கு வந்து எப்படி தெரியும், ஆனால் அந்த காதலுக்கு அந்த தைரியம் இருக்கு.
சண்டை போட முடியும்ன்ட்டு. இந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் ஒர்க், ஒரு கேன்வாஸ் கொடுத்துருக்காரு ராதா. அண்ட் ஜஸ்டின் வந்து, ஜஸ்டினோட மெலடிஸ் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். Is very strong with his melodies.
ரொம்ப ரொம்ப. yeah.
Very strong.
இந்த படத்தில் he's given 5 melodies, super strong melodies எல்லாம் ஒன்று ஒன்று. ஸோ அதனால வந்து it was ரொம்ப
எது உங்களோட மோஸ்ட் ஃபேவரட் சாங்? அது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்னு தெரியும்.
ஆகோழிலே இல்லை, எனக்கு ஈஸி தான்.
ஆகுழலிவா?
ஆகோழிலே வந்து எனக்கு பிடிச்ச சாங் தான்.
Okay.
Most favourite song அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, எனக்கு திரையோடு தூரிகைன்னு ஒரு பாட்டு சித் ஸ்ரீராம் பாடியிருப்பாரு.
Okay okay
எனக்கு அது அந்த பாட்டில் ஒரு 3 கிஸ் பற்றி தான் அந்த ஃபுல் சாங்கும் ஆக்சுவலி.
okay
அந்த ஒரு கிஸ்ஸை வந்து டைரெக்டாக சொல்லாமல் ஒரு இயற்கையோட சேர்ந்து அப்படியே ஒரு ஃப்ளோ ஒன்று இருக்கும் அதில், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு
okay.
Oh super, thank you sir.
song it's very unique. First song
30 sir யாரோ சொன்னார் இந்த கிஸ்ஸஸ் நல்லா இருக்குன்னு, நம்ம காட்டல ஆடியன்ஸ்க்கு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் சாங் படத்தோட hero intro song, regular intro song எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் இல்லை? அது மாதிரியான சாங்ஸ் இல்லாமல் இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் ரேகைகள் ஓடிட்டு இருக்குன்றது தான் சாங்.
Correct correct. Okay.
அந்த வானத்தில் மேகங்கள் ரேகை மாதிரி ஓடிட்டு இருக்கு, இந்த பூமியில நதிகள் ரேகைகள் மாதிரி ஓடிட்டு இருக்கு, ஒரு இலையோட ஒரு இலைக்கு மேலே தெரிஞ்சுன்னா அதோட அந்த காம்புகள் எல்லாமே ஒரு ரேகை மாதிரி ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி எல்லாமே ரேகைகள் தான். இந்த ஒவ்வொரு ரேகையும் உன்னோட கதையை ஒவ்வொரு நாளும் எழுதிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு சாங். ஸோ அவரோட ஒரு இது ஒரு கைரேகை நிபுணன் மட்டும் இல்லை, யாருனாலும் அவங்களோட லைஃப்க்கு இயற்கை கூட அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி.
நீங்க சொல்லும் போதே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. எனக்கு இப்பவே படம் பார்க்கணும் போல இருக்கு. ஆக்சுவலி உங்களோட ஃபேவரட் சீன் இந்த படத்துல அப்படின்னு சொன்னா சொல்ல முடியுமா உங்க ஃபேன்ஸ்க்காக ஏதான ஒரு?
ரொம்ப இருக்குது, இன்டர்வெல் இருக்குது, ட்ரெயின் சீக்வன்சஸில் the girl and boy sequence, climax, last 20 minutes எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ட்ராமாலாம்.
அண்ட் நாங்க வந்து நிறைய சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம்லலாம் உங்க எல்லாரையும் ஸ்டாக் பண்ணுவோம். அண்ட் கோவிட் டைம்ல நீங்க ஃபாரின்ல போய் ஷூட் பண்ணியிருக்கீங்க போல இருக்கு. ஸோ எங்கெல்லாம் ஷூட் பண்ணீங்க ஃபாரின்ல, and how is it shooting during Covid?
So Italy we went first time. அப்போ கோவிடில் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் தான் ஸ்கெடியூல் பண்ணோம். அப்புறம் ரெண்டு வாட்டி ஜார்ஜியா போனோம் to finish the schedule.
Okay, beautiful. Okay.
அது பட் முடியல, we need to come off in between because of Covid. அப்போ when we went it was fine. ஒரு 100 crew ஒரு 150 I don't maximum reduce பண்ணி தான் போனோம். பட் ஸ்டில் சடனாக கோவிட் அங்கே நிறைய ஆயிடுச்சு, வந்துட்டோம். அப்போ இங்கே கொஞ்சம் செட்ஸ் போட்டோம். மறுபடியும் இட்லி போனோம். இட்லி ரயோட்ஸ் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அங்கே. பட் மேக்ஸிமம் ஃபினிஷ் பண்ணோம். இன்னும் 10-20% பேலன்ஸ் இருந்தால் மறுபடியும் ஹைதராபாத்தில் செட்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணோம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம்? ஒரு 4 வருஷம் கிட்டத்தட்ட இந்த படம்.
ஃபஸ்ட்டு ஒரு 4 இயர்ஸ் பேக் ஸ்டார்ட் பண்ணோம், 3 இயர்ஸ் பேக் அப்போது. பட் சாஹோ அப்போ முடிக்கணும்னு ஸ்டாப் பண்ணி அப்போ 1 இயர்க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ கோவிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
So அப்படியே ஒரு 3.5 years I think.
So இந்த படத்தில் உங்களோட experience working with Pooja Hegde, how is it?
So Pooja, I think
Because இது ஒரு ரொமான்டிக் சப்ஜெக்ட் அண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லர், சாங்ஸ் எல்லாமே உங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகா இருந்துச்சு உங்க ரெண்டு பேரோட chemistry.
best part love story chemistry கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும்.
யா, டெஃபினட்டா.
ஸோ அது எல்லாரும் ஹாப்பி. ஸோ அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. And Radha story telling and Madhan Karky and melodies, I think everything helped the love story to be better. And I think she did a very good job in the film. That's very important. Even love story and a girl should be very important. Commercial cinema படம் மாதிரி இல்லை. It's very important role in the film. So I think she did a very good job.
So இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய Kollywood stars like Madhan Karky sir and Manoj Paramahamsa and இவங்க எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க. முதல்ல எனக்கு அது வந்து, ஸோ எப்படி நீங்கள் தமிழ் இங்கே சென்னையா எப்படி நீங்கள்?
Born இங்கே தான், சென்னை. ஃபிஃப்த் கிளாஸில் ஹைதராபாத்.
ஸோ சென்னையில் உங்களோட ஃபேவரட் ஸ்பாட் உங்கள் ஃபேன்ஸ்க்கு சொல்லிடுங்க. So that next time okay இங்கே போனால் ஒரு சான்ஸ் இருக்கு prabhas சார் பார்க்கறதுக்கு அப்படின்னு.
அப்பா இல்லை, அப்படி இல்லை. நான் நேற்று கூட சென்னை வந்த ஃபர்ஸ்ட் போகல, டயர்ட் ஆகிட்டேன்.
எங்கே போனீங்க சொல்லுங்க.
பட் அப்பா எல்லாரும் every time used to go lot to Buhari.
Buhari, ஓ பிரியாணி.
உப்பா தெரியாது எப்படி இருக்கும்.
ஆனா ஹைதராபாத்ல கிடைக்காது
அதே தான் இருக்கு.
ஆப்பம், அது பிரியாணின்னா இங்கே செப்பரேட் வேறு.
பிரியாணியா சொல்லுங்க. இங்கே டிஃப்ரெண்ட்.
பட் ஆப்பம் அதெல்லாம் பாயா எனக்கு ஆப்பம், பாயா, பராட்டா
அங்க உங்களோட ஃபேவரட் டிஷ் என்ன சொல்லுங்க சென்னை? ஓகே, ஆப்பம், பாயா, பரோட்டா எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க.
இந்த ஃபேவரட்.
இதுதான் என்னோட ஃபேவரட் சென்னை டிஷ்ஷஸ்.
அப்பப்பா சொன்னா சிரிப்பார் எல்லாரும். பட் அப்பப்போ அந்த டெம்ட் ஆகி நான் ஃப்ரெண்ட் இருக்கார் இங்கே சரண் அன்னைக்கு, அவர் சொன்னார், பரோட்டா ஆப்பம் ரொம்ப ஞாபகம் வருது, நீ சென்னை ஸ்விக்கி அனுப்பு.
ஓகே.
ஸ்விக்கின்னு அவர் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு பேக்கில் வச்சு பரோட்டா ஆப்பம் பாயா அனுப்புவார். அதெல்லாம் சிரிப்பார் என் ஃப்ரெண்ட்ஸ். ஹைதராபாத் என்ன ஸ்விக்கி இங்கே அங்கே இருக்கு, நீ என்ன சென்னையிலேருந்து ஸ்விக்கி வருது? நிஜமா ஃப்ளைட்டில் ஏன்னா சின்ன வயசுல இருக்கும்போது அது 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 இருக்கும் அப்படியே லைஃப்பில்.
அது ஒரு நாஸ்டால்ஜியா இல்ல? ஸோ அது ஒரு சின்ன வயசோட ஞாபகம்.
ஸோ என் ஃபேவரட் ஆப்பம், பாயா, பரோட்டா ஆல் டைம்.
இது வந்து பேன் இண்டியன் ஃபிலிம்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ மல்டிபிள் லாங்குவேஜஸ்ல ஷூட் பண்ணும்போது என்னெல்லாம் உங்களுக்கு சேலஞ்சஸ், லிமிடேஷன்ஸ்? அண்ட் உங்களுக்கும் இந்த ஒரு கொஷின், ஏன்னா நீங்கள் வந்து தெலுங்குல ஆல்ரெடி லிரிக்ஸ் எழுதியிருப்பாங்க அண்ட் டிஸ்கஷன் இருக்கும், இதான் சப்ஜெக்ட், இதான் வந்து கான்செப்ட், இப்படி தான் இருக்க போகிறது அப்படின்னு. ஸோ அப்போ எழுதும்போது ஃபஸ்ட்டு கார்கி சாரை கேட்டுடலாம். ஸோ அப்போ எழுதும்போது என்னெல்லாம் ஃபேக்டர்ஸ் நீங்கள் வச்சுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் நான் டயலாக் சொல்லிடுறேன். டயலாக்ஸ் வந்து மோஸ்ட்லி தெலுங்குல தான் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. சில சீக்வன்சஸ் மட்டும் சத்யராஜ் சார் அண்ட் prabhas சாரோட காம்பினேஷனில் நடக்கிற சீக்வன்சஸ் மட்டும் முதல்ல என்ன தமிழில் எழுதி கொடுக்க சொன்னாங்க. நான் தமிழில் ஷூட் பண்ணுன்ட்டு.
Jayaram sir இருக்கிற சில போர்ஷன்ஸ் எல்லாம் தமிழில் முன்னாடி எழுதிட்டு அதெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணோம். ஸோ ப்ராப்பராக ஒரு பைலிங்குவல் மூவிக்கு எப்படி நடக்கணுமோ, ஹிந்திக்கும் சிலது அது மாதிரி சில பேர் ஹிந்தியில் பேசினாங்க இல்லையா, ஸோ ஹிந்திக்கும் அது மாதிரி சில சில சீன்ஸ் பண்ணாங்க. ஸோ அது மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் இப்போ prabhas வந்து ரெண்டு லாங்குவேஜ்லேயும் அவர் பேசுகிறாரு. தமிழ்லையும் பேசியிருந்தாரு, இதுலேயும் பேசியிருந்தாரு. லிரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெலுங்குல என்ன எழுதுனாங்கன்னு தெரியாது. எனக்கு சுச்சுவேஷன் கொடுத்துட்டு டியூன் மட்டும் கொடுத்தாங்க. படத்தில் லிப்ஸிங்க் இல்லை, ஆக்ஷன் இல்லை. ஸோ அதனால நீங்கள் என்னன்னாலும் எழுதலாம்னு ஒரு ஃப்ரீடம் இருந்துச்சு. ஸோ அதனால டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தமிழ் லிரிக்ஸ் வேற இருக்கும், தெலுங்கு லிரிக்ஸ் வேற இருக்கும்.
தெலுங்குவோட.
Sir, one whatever Karky felt, many times he saw it, he wrote it, and Radha used to tell me, Karky wrote very well, I want to change in Telugu. Yeah, many scenes, many songs, your feel it took, and he said, Karky gave this idea, I want to change it in Hindi and Telugu.
so நீங்கள் நிறைய பொய்ட்டிக்காக எழுதிருந்தீங்க. Beautiful,
Oh, it's nice,
Many
beautiful.
nice.
times in the film. I don't know, he told you. <laughs>
Madhan கார்கினாலே அவர் எப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவார்.
ரொம்ப beautiful.
அண்ட் ஒரு ஒரு பாட்லேயும் எங்களுக்காக நிறைய ஹஸ்லி பிஸ்லி இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த படத்தில் ஏதான உங்களுக்கு little bit of anything, any restriction or?
எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை அவருக்கு. எனக்கு டைரக்டர் வந்து எவ்வளோ டீப்பாக ரிச்சாக போயட்டிக்காக இருக்க முடியுமோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கொடுத்தாரு.
Okay.
ரொம்ப அது எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், இது பண்ணணும், கேட்ச் வேர்ட்ஸ் வேணும், அதெல்லாம் எதுவுமே கேட்கல. எனக்கு இதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேர்டு வந்து இதில் ஒரு பாட்டில் இருக்கும், ஆகூழிலே நீங்கள் சொன்னீங்க இல்லையே, அந்த ஆகூழ்ன்ற வேர்டே வந்து அதுக்கே ரொம்ப அழகான ஒரு ஆகூழோட மீனிங் வந்து டெஸ்டினி ஆர் லக்.
ஆகுழிலே. ஆ.
ஆகூழிலேனா in the flow of destiny or in the flow of luck அப்படின்றது தான் அந்த மீனிங். இந்த படமே வந்து it's about destiny அண்ட்ன்றதுனால இதில் எனக்கு என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா, இந்த வேர்டை நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 8 9 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தெலுங்கு தமிழ் டப்பிங் மூவிக்கு வந்து யூஸ் பண்ணியிருந்தேன்.
destiny அதை பற்றி.
ஆனால் அந்த படம் வரல.
<laughs>
அந்த படம் வராம சே அந்த ஒரு பாட்டு பயன்படுத்தினேன், அது எதுலையுமே நம்ம பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுல இருந்தேன்.
Then we are lucky. <laughs>
அதுக்கப்புறமா அது ஒரு 3 நாள் ஒரு அனிருத் கூட ஒரு பாட்டுக்காகன்னு சொல்லிட்டு பயன்படுத்தினேன். அப்புறம் அந்த வேர்ஷன் வேணாம், இன்னொரு வேர்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், அதுலயும் மாத்திட்டாங்க. அப்படியே அந்த வேர்ட் டிராவல் ஆகி டிராவல் ஆகி கரெக்டாக டெஸ்டினி பத்தி எடுக்கிற ஒரு படத்துக்கு வந்து அது வந்து விழுந்திருக்கு.
Correct. <laughs>
ஸோ டெஸ்டினியோட டெஸ்டினியே வந்து நம்ம டிட்டர்மின் பண்ணியிருக்கோம் இந்த படத்துல அப்படின்ட்டு வெரி ஹாப்பி.
அதான் டெஸ்டினி. அதான் டெஸ்டினி.
யா,
பாருங்க, 10 இயர்ஸ் போறதுக்கு lucky, we are lucky then.
ஆமா, yeah.
So இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அப்படிதான் ட்ரெய்லரில் பார்த்தா அப்படிதான் இருந்துச்சு. ஒரு அட்வென்ச்சர் ஃபேண்டசி அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ radhe shyam எந்த அளவு டிஃப்ரெண்ட் அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வென்ச்சரஸாக இருக்குமா இல்லை ஒரு ஃபேண்டசியா எப்படி?
ஆக்ஷன், அது லவ் த்ரில்லர் படம்னு சொல்லலாம். இங்கே 1970s Europe vintage ரெட்ரோன்னு சொல்லலாம்.
Okay.
Because no one in Indian சினிமாவில் வந்து யாரும் ட்ரை பண்ணல. ஸோ 1970s retro style படம்னு சொல்லலாம். அண்ட் இன்னும் பெட்டரானா கார்கி சார் தான் சொல்லுவார் இந்த படம்க்கு என்ன.
It's just ஒரு ஒன் லைன்ல அந்த இதை சொல்லணும்னா, முன்னாடி நம்ம சொன்னது தான். ஒரு காலத்தை கணிக்கிற ஒருத்தன், அவன் காலக்கணிதன், அவன் வந்து இது வரைக்கும் கணிச்சது எதுவுமே தப்பாகாதுன்ற மாதிரியான இல்லை, is an astrologer who computes what will happen, who predicts what will happen when, everything.
Time travel. Astrology.
He has predicted that in his life there is no love.
Oh!
Okay, what happens if he falls in love?
சொல்லும்போதே பயங்கர இன்ட்ரஸ்டிங்கா இருக்கேயா!
Very simple question, அவ்வளவுதான்.
okay.
What happened? Will he believe his predictions or will he believe this love which he never predicted? So it's like this between time, between destiny and love, இந்த ஒரு வார் நடந்துட்டு இருக்கு. இல்லை, who is going to win? What's going to happen? So செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான questions ஃபுல்லாக throughout the thing. It asks, it throws அப்படியே thousands of questions to you, whether can I believe this or not? Is this science or is this ஒரு மூட நம்பிக்கையா? எப்படி நம்ம இதை பார்க்கலாம்? ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றா ஜஸ்ட் டேக்ஸ் த்ரூ நிறைய ரொம்ப interesting dialogues through Prabhas Varma, Sathyaraj sir பேசுறது, அந்த சீன்ஸ்லாம் பியூட்டிஃபுல்லான சீக்வன்சஸ் ஒன்று ஒன்று.
நாங்க ட்ரெய்லர்ல பார்த்தபோது கப்பல்ல ஏதோ நெறைய ஷூட் பண்ணியிருக்கீங்க. ஒரே டைட்டானிக் ஃபீல்ஸ் வந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. ஸோ அது எவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்துச்சா? இல்ல எப்படி எக்ஸைட்டிங்கா இருந்துச்சா?
அது டிசம்பரில்.
அண்ட் எந்த அளவு அது படத்துல ஒரு
ஸோ படம் one of the greatest, one of the ஹைலைட்னு சொல்லலாம். மேபி அது அந்த climax is very important. அதுக்காக தான் Europe போய், Europe போய் அந்த யூரோப் லுக் வருது.
so climax sequence. Okay.
அந்த climax is one of the very important point. And அது டிசம்பரில் ஷூட் பண்ணோம். Full cold, <laughs> full rain, and yeah கொஞ்சம் ஒரு 20-30 செட்ஸ் போட்டோம், சின்ன சின்னது இன்சைட் கேப்டன் ரூமு அது இது. ஸோ 30 செட்ஸ் மேலே நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ஸோ அந்த சிஜி கூட கமல் சார் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணார், supervisor. So the ship episode பண்ணது அனில் ஜாதவ். ஸோ அது லாஸ்ட்டில் ஒன் மந்த்தில் I think இப்போ 30 sets.
Amazing.
Shock, we were shocked. Half ship set போட்டார், ஹாஃப் ஷிப் செட்டு பார்த்தாலே பெருசாக ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணார். So I think that is one of the big highlight. Drama கூட அப்படி தான் இருக்கும். அந்த டைமில் ஒரு டெம்போ டென்ஷன் இருக்கும் ஆடியன்ஸ்க்கு. So that is one of the highlight.
So இந்த படத்தோட
Almost 12.5 minutes to 13 minutes இருக்கும். ஸோ பெரிய எபிசோட்.
எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராதா கதை நரேட் பண்ணப்போ இந்த சீன் சொன்னார். சார் இது எப்படி சார் பண்ண போகிறீங்க, இது எப்படி போய் இதை பண்ண போகிறீங்க?
அதுதான் கேட்க வந்தேன். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் அவர் உங்ககிட்ட வந்து சொன்ன உடனே நீங்க இன்ஸ்டன்டா ஓகே சொல்லிட்டீங்களா?
இது
இல்ல கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், ஒரு ஒன் டே கொடுங்க அப்படின்னு சொன்னீங்களா?
இல்லை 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 இல்லை, நான் ஸ்டோரி சொல்லும்போது இது எப்படி நோ சொல்லணும்னு நான் சொன்ன திங்க் பண்ணுறேன்.
இல்ல
பட் கிளைமேக்ஸ் வரும்போது தான் பிஃபோரே இது பண்ணும் இந்த படம். ஏன்னா லவ் ஸ்டோரி நான் ஏதோ சும்மா லவ் ஸ்டோரி பண்ணப்போ யாரும் பார்க்க மாட்டேன். ஸோ அதுக்கு ஒரு ஸ்டோரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அண்ட் இதுக்கு ப்ரீவியஸ் ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் பண்ண 2 இயர்ஸ் பிஃபோரே பண்ணி ப்ரீவியஸ் பண்ணி பார்த்து அதுக்கு மேலே அதுக்கப்புறம் டெவலப் பண்ணி ரொம்ப ஒர்க் பண்ணோம்.
ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப எப்படி டைம் போச்சுனே தெரில. நிறைய கொஷின்ஸ் கேட்டோம். பட் நீங்கள் ரொம்ப அழகாக எங்களுக்காக ஆன்சர் பண்ணீங்க ரெண்டு பேரும். So thank you, thank you so much,
Thank you so much.
Thank you.
and it was wonderful having you both. Thank you so
Thank you. Thank you.
Thank you so much.
much.